ரொம்ப நாளைக்கு அப்புறம் முருங்கைக்கீரை ரெசிபி இன்றைக்கி நம்ம சேனலில். இதுக்கு வந்து நல்லா கொழுந்து கீரையாக கிடச்சா எடுத்துக்கோங்க, அது ரொம்ப டேஸ்ட்டு நல்லாயிருக்கும் முத்தனைக்கீரையை விட. இன்றைக்கி வந்து நான் சட்டியில் தான் செய்ய போகிறேன். ஸோ கொஞ்சோண்டு துவரம்பருப்பு போட்டுக்கிறேன். துவரம்பருப்பு நிறையா போட்டிங்கன்னா பருப்பு நிறையா இருக்கும், அதனால் துவரம்பருப்பு திட்டமாக போட்டுக்கலாம். கழுவி அலசி எடுத்துட்டு காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகா நான் அஞ்சு மிளகா போட்டிருக்கேன். ஒரே ஒரு தக்காளி. சிலர் வெங்காயம் சேர்ப்பாங்க, நாங்கள் வெங்காயம் சேர்க்க மாட்டோம். அரிசி கழுவணும்ல, அந்த தண்ணியை தான் இதில் ஊற்றிக்கிறோம். அப்புறம் ஒரு துண்டு பெருங்காயம் போட்டுக்கிட்டு மஞ்சள் பொடி கொஞ்சோண்டு போட்டுக்கலாம். அரிசி கழுவின தண்ணி எதுக்கு ஊற்றுறதுனா அது சத்து வீணாக போகக்கூடாதுன்னு. அது இல்லாமல் அரிசி கழுவின தண்ணியில் கீரை கடைஞ்சிங்கன்னா அது தனி டேஸ்ட்டாக இருக்கும். அந்த கேப்பில் ஒலையுமே காஞ்சிருச்சு. அரிசியை கழுவி அதில் நான் போட்டுக்கிறேன். அந்த பக்கம் அடுப்பில் வந்து கீரை வெந்துட்டு இல்லை பருப்பு வெந்துட்டுருக்கு. அப்புறம் தொட்டுக்கிறதுக்கு முட்டை தான் செய்யலான்ட்டு முட்டையும் வேக வச்சுட்டேன். பருப்பு நல்லா இந்த மாதிரி வெந்து வந்ததுக்கப்புறம் அதில் கீரையை அழகாக காம்பு இல்லாமல் உருவி எடுத்துட்டு அந்த கீரையை அதில் சேர்த்துக்கலாம். கீரை பார்க்கும்போதே கலர் நல்லா பச்சையாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி கொழுந்து கீரையாக சேர்த்திங்கன்னா அந்த மாதிரி லைட் பச்சை கலர்லேயே உங்களுக்கு கிடைக்கும். முத்தனைக்கீரை வந்து டேஸ்ட்டுமே கம்மியாக இருக்கும் கொழுந்து கீரையை விட. சாம்பார் வைக்கிறதுக்கு, அடை தட்டுறதுக்கு இதுக்கெலாம் வந்து முத்தனைக்கீரை கரெக்டாக இருக்கும். பட் கடையிறதுக்கு மட்டும் எப்பயுமே கொழுந்து கீரையாக சேர்த்துக்கிட்டிங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். கீரை ஒரு கொதி வந்தால் போதும், ரொம்ப நேரம் வேகணும்னு அவசியம் கிடையாது. முட்டையை நல்லா காரம் போட்டு இந்த பக்கம் வறுத்துட்டேன். இந்த கீரை கடையிலுக்கு இந்த மாதிரி முட்டை வறுத்தது, கருவாடு வறுத்தது, மீன் வறுத்தது இது எல்லாமே நல்லாயிருக்கும். எதுவுமே இல்லாட்டி முறுக்கு வத்தல் வ வறுத்து வச்சு சாப்பிட்டிங்கன்னா அதுவுமே டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா கீரையோட டேஸ்ட் கூட எதுவுமே சேர்ந்துடும். இது இல்லாமல் நீங்கள் ஊறுகாய் மிளகா வ வறுத்து வச்சாலும் சரி, நார்த்த ஊறுகாய் வச்சு சாப்பிட்டாலுமே கீரை வந்து சூப்பராகவே இருக்கும். இந்த மாதிரி ஒரு கொதி நல்லா வந்ததுக்கப்புறம் அடுப்பை நிறுத்திடலாம். அடுப்பை நிறுத்தி கீரை வச்சதுக்கப்புறமும் கொதிக்குது பாருங்கள். ஏன்னா சட்டியில் வச்சதுனால அதில் இருக்கிற எக்ஸஸ் வாட்டரெல்லாம் வடித்து எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம வந்து மத்து வச்சு கடையிறோன்னும் போது வா தண்ணி நிறையா இருந்துச்சுன்னா அது வந்து மேலே தெறிக்கும். சூடாக மேலே தெரிஞ்சிச்சுன்னா அது ஆபத்தாயிடும்ல. அதனால் அதிகமாக இருக்கிற தண்ணி எல்லாமே வடித்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கரண்டி வச்சு ட்ரையாக வடித்து எடுத்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அப்புறம் இந்த கீரையை மட்டும் தனியாக பிரித்து எடுத்துருக்கோம்ல, அது கூட கல் உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து தாளிப்புக்கு இன்றைக்கி பெருஞ்சீரகமும் காஞ்ச மிளகாவும் சேர்த்துக்கிறேன், வடகம் சேர்க்கல. பெருஞ்சீரகம் போட்டு முருங்கைக்கீரை கடைஞ்சிங்கன்னா டேஸ்ட் நல்லாவே இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பூண்டு வந்து தோலோடு இடித்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் ஒரு தடவை பெருஞ்சீரகம் போட்டு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள் மறக்காமல். அப்படியே இது எல்லாமே சேர்த்ததுக்கு அப்புறமா மத்து வச்சு நம்ம இந்த மாதிரி கடைஞ்சி எடுத்துக்கலாம். இதில் நான் சும்மா காட்டினா நான் கீழே உட்காந்து தான் கடைஞ்சேன், அப்போ தான் நல்லா வாட்டம் வரும். அதுக்கப்புறம் அந்த எக்ஸஸ் வாட்டர் அதிகமாக அந்த தண்ணி எடுத்து வச்சோம்ல, அதையுமே இந்த கீரையில் ஊற்றி கலந்து எடுத்துட்டோன்னா கீரை ரெடி. அப்படியே சுட சுட சாதத்தில் இந்த கீரையை போட்டு சாப்பிட்டிங்கன்னா கூட ஒரு ஸ்பூன் நெய் போட்டு சாப்பிடுங்க, சாப்பாடு எவ்வளோ சாப்பிட்றீங்கன்னே உங்களுக்கு தெரியாது, அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். கலருமே பாருங்கள், அப்படியே இந்த லைட் க்ரீனாகவே இருக்கும். சாப்பிட்றதுக்கு நம்ம எடுத்து கொடுக்கறதுக்கு கண்ணால் பார்க்குறதுக்குமே அவ்வளோ நல்லாயிருக்கும். அப்புறம் பசங்களுக்கு சாப்பாடு எடுத்து வச்சுட்டேன். ரொம்ப நாள் நீங்கள் ரெசிபி கேட்டிருந்தீங்க. பெரிய ராக்கெட் சயின்ஸ் இல்லை, ஈஸி தான். ஒரு சின்ன சின்ன ட்ரிக்ஸ் நம்ம ஃபாலோ பண்ணிட்டோன்னா அது அப்படியே வரும். நம்மளோட ஃபேஸ்புக் ஃபாலோவர் ஸ்ரீலேகா பிரேம் சிஸ்டருக்கு இன்றைக்கி பர்த்டே, நீங்களும் விஷ் பண்ணிக்கோங்க. ஹாப்பி பர்த்டே சிஸ்டர், நீங்கள் எப்பயுமே ஹாப்பியாக இருக்கணும். வீடியோ ஆல் தான் ஃப்ரெண்ட்ஸ்.